ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழில் இருக்கிற மூன்றாவது பருவத்தில் இயல் 1 விருந்தோம்பல் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 3 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வேர்ட், மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவனால கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாறி. செகண்ட் ஒன் வேர்ட், நீருலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் இயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீர் ப்ளஸ் உலையில். மூணாவது ஒன் வேர்ட், மாறி ப்ளஸ் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாறி ஒன்று. அடுத்தது குருவினா ரெண்டு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. இதுக்கான ஆன்சர் சைடில் எழுதிக்கோங்க, அங்கவை சங்கவை. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 2 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 2 பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு இருக்க அந்த 4 வரி மட்டும் குறிச்சிக்கோங்க. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அறியலாம்னு வரைக்கும் முடியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகளை எழுதுக. இதற்கான ஆன்சர் வந்து நம்ம இந்த சைட்லேயே எழுதிக்கலாம், இதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகள்: ஈகை, உயிரிரக்கம், நடுவு நிலைமை, பிறருக்கென வாழ்தல், எளிய வாழ்க்கை, தூய அன்பு, உலக பொதுமை. இதை பார்த்து அப்படியே நீங்கள் எழுதிக்கோங்க. இதை வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். இதோட விருந்தோம்பலோட புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் வயலும் வாழ்வுக்கான பார்க்கலாம். Thank you.